ஐயா, எங்க சொந்த நிலத்தை, விவசாயம் பண்ணக்கூடிய நிலத்தை கையகப்படுத்தி எடுத்துட்டாங்கன்னா நாங்க எங்களுடைய வாழ்வாதாரம் எங்கே போவோம்? வேற இடங்கள் எங்கேயாவது இருந்தா கொண்டு போகட்டும், நாங்க தடுக்கல. எங்களுக்கு இந்த இடத்துல வர வேண்டாம்.
sipcot பாதிக்கும், அழிக்காதே அழிக்காதே, மேய்ச்சல் நிலங்களை அழிக்காதே. sipcot என்ற பெயரில் நீராதாரங்களை அமைக்காதே.
அதாவது பாதுகாக்கப்பட்ட பள்ளியூர் தலமாக அறிவித்து எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும்.
மேலும் ஏரி குளங்களை அழித்துட்டாங்கனாலும் எங்களுடைய வாழ்வாதாரங்கள் மிக மிக மோசமான நிலையில் பாதிப்பாயிரும். நாங்கள் யாரும் வேற வாழ்வதற்கு எங்களுக்கு வழிவகை இல்லை. ஆகவே எங்களுடைய சொந்த நிலங்களை எங்கள்கிட்ட இருந்து பறிக்க வேண்டாம் என தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
திட்டத்தை கைவிடு, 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 அமைக்காதே, அமைக்காதே, sipcot திட்டத்தை அமைக்காதே. பாதிக்குமே, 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 மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்குமே, பாய்ச்சல் நிலங்கள் பாதிக்குமே. அழிக்காதே, அழிக்காதே, விவசாய நிலங்களை, நீர் ஆதாரங்களை sipcot என்ற பெயர் அழிக்காதே, அழிக்காதே. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு, அமைக்காதே, அமைக்காதே. அஞ்சி நகரம் பூதமங்கலம் முடுக்கம்பட்டி பகுதியில், கல்லாங்காடு பகுதியில் sipcot திட்டத்தை மக்களை பாதிக்கும், விவசாயத்தை பாதிக்கும், பல்லுயிர்களை பாதிக்கும், வரலாற்று சின்னங்களை, பாண்டியர் கால கோயில்களை, கோயில் காடுகளை, தொல்லியல் சின்னங்களை பாதிக்கும், பாதிக்கும், sipcot பாதிக்கும். அழிக்காதே, அழிக்காதே, மேய்ச்சல் நிலங்களை அழிக்காதே. sipcot என்ற பெயரில் நீராதாரங்களை அமைக்காதே, நீராதாரங்களை அமைக்காதே. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. பள்ளங்காடு பகுதியில் இருக்கும் கோயில்களை, பாண்டியர் கால சிவன் கோயில்களை, அழகுநாச்சி அம்மன் கோயிலை, 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வழிபாடு நடத்தும் கோயில்களை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. மக்களின் நம்பிக்கைகளை, வரலாறுகளை அழிக்காதே. பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்படு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. பள்ளங்காடு பகுதிகளின் பல்வகை தொன்மைகளை, பாதுகாத்துடு, பாதுகாத்துடு.
பூதமங்கலம் ஊராட்சி, கொடுக்கம்பட்டி ஊராட்சி, இந்த மூன்று ஊராட்சிகளுக்கும் இடையில் அமைந்துள்ள கல்லங்காடு பகுதியை sipcot பகுதியில் sipcot அமைக்கிறதாக அரசு முடிவெடுத்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பகுதியில் sipcot வந்துச்சுன்னு சொன்னால் சுற்றி இருக்கக்கூடிய ஊர் மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கும். இந்த செடியை கல்லங்காட்டு செடியில் பெய்கிற மழையை வச்சு அந்த மழை நீரை வச்சு சுற்றுப்புறத்தில் உள்ள அதிகாரிக்கம்மா, சுந்தரங்கம்மா, கீராந்திக்கம்மா, அதே மாதிரி கம்பாளிக்கம்மா, தோரங்குண்டுக்கம்மா, இன்னும் பல ஏரிகள் நிரம்ப அது அழிஞ்சுன்னா நிரம்பாது. அதனால் விவசாயம் பாதிக்கும். அடுத்து எங்களுக்கு மேய்ச்சல் நிலமாக அந்த இடம் பூரா பயன்படுது. அதனால் சுற்றி இருக்க ஊர் பூராமே மேய்ச்சல் நிலம் அந்த அந்த காட்டில் தான் வந்து பெய்யும். சிவன் கோயில், பாண்டியர் கால சிவன் கோயில், அழகநாச்சியம்மன் கோயில், இன்னொரு முக்கியமான கோயில்கள்லாம் அங்கே இருக்குது. அதனால் அந்த வருஷம் முழுவதும் சுற்றி உள்ள மக்கள் பூராமே 18 பத்து மக்களும் சேர்ந்து அந்த கோயில்களை வழிபட்டு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். sipcot வந்துச்சுன்னா இது பூரா எங்களுக்கு பாதிக்கும். அதனால் sipcot டை அரசாங்கம் தவிர்க்கணும், நிறுத்தணும். உடையப்படும் பேர் அதாவது பாதுகாக்கப்பட்ட பள்ளியூர் தலமாக அறிவித்து எங்களுக்கு நீதி வழங்கணும்.
மற்றும் கொடுக்கம்பட்டி வருவாய் கிராமம் மற்றும் பூதமங்கலம் வருவாய் கிராமம் ஆகிய 3 வருவாய் கிராமத்துக்கு உட்பட்ட அரசு நிலம் சுமார் 250 ஏக்கர் பரப்பளவில் கொண்ட மைய பகுதியானது கல்லங்காடு. இந்த கல்லங்காடு என்ன செய்யறாங்க, தற்சமயம் தமிழக அரசு sipcot நிறுவனம் உள்ள செயல்படுத்துறதுக்காக அக்கம் பக்கத்து கிராம மக்கள் யாருக்கும் எந்த ஒரு முன் அறிவிப்பு இன்றி அவங்க ஒரு அமல்படுத்தியிருக்காங்க. அதை அமல்படுத்தி வெளியில வந்து தற்சமயம் அளவை பணிகள் மேற்கொண்டு வரும்பொழுது எங்களுக்கு தெரிய வருது. மேலும் பார்த்தீங்கன்னா விளைபொருள் தேவையான விவசாய நிலங்களையும் கையகப்படுத்த முயற்சி பண்ணி வர்றாங்க.
இந்த இடம் வந்து வேஸ்ட் லேண்டா அல்லது ஏதாவது தொழில் சின்னம் அது மாதிரி இருக்கா?
ஐயா, பண்டைய காலத்து வரலாறு தொழில் சின்னம் சிவ ஆலயம் இருக்கு, அழகுநாட்சி அம்மன் என்ற ஒரு அம்மன் ஆலயம் இருக்கு. இது போன்று இன்னும் 2 ஆலயங்கள் இருக்கு. பல 200 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட சிவாலயங்கள் எங்களுடைய குல ஆலயம் அது வந்து இன்றைக்கும் அந்த கிராம மக்கள் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாசி சிவன் ராத்திரி அன்னைக்கு பெரிய வழிபாடுகளை நடத்தி வந்துகிட்டு இருக்கோம். வருகின்ற சிவன் ராத்திரி அன்னைக்கு கூட அந்த நிகழ்ச்சி உற்சவங்கள் வச்சிருக்கோம். இது போன்ற இதுகள்லாம் அவங்க அப்புறப்படுத்திட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும். இதனால
சாதாரண sipcot வந்தால் உங்களை போன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் படிப்பு, வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்களே, அதை தாண்டி
ஐயா எங்க சொந்த நிலத்தை விவசாயம் பண்ணக்கூடிய நிலத்தை கையகப்படுத்தி எடுத்துட்டாங்கன்னா நாங்க எங்களுடைய வாழ்வாதாரம் எங்கே போவோம்?
இல்லை, அது போக வேற இடங்களை எதுவும் வைக்க வாய்ப்பு இருக்கா?
வேற இடங்கள் எங்கேயாவது இருந்தா கொண்டு போகட்டும், நாங்க தடுக்கல. எங்களுக்கு இந்த இடத்துல வர வேண்டாம், எங்களுடைய சொந்த நிலங்களை எங்கள்கிட்ட இருந்து பறிக்க வேண்டாம் ஏன்னா தமிழக அரசை நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
இது போக அதுல கடலை விளையுது, அதுக்கு கீழே வந்து
நாங்க கடலை நெல், வயல், புஞ்சை, நஞ்சையை சார்ந்த இடமும் புஞ்சையை சார்ந்த நிலமும் எங்கள்கிட்ட இருக்கு.
இப்போ ஐயா அந்த 280 ஏக்கர்ல பெய்யக்கூடிய மழை நீர் வந்து சுற்று வட்டாரத்தில் ஒரு 7 குளம் ஏரியை நிரம்புது. அந்த ஏரி குளத்தை வச்சு தான் நாங்கள் விவசாயங்கள் பண்ணிக்கிட்டு வர்றோம். ஐயா எங்களுக்கு ஆற்று பாசனம் கிடையாது, வேற எந்த ஒரு டேம் பாசனம் கிடையாது. இயற்கையாக பெய்யக்கூடிய மழை, அந்த மழை நீர் வரத்து வந்து எங்களுக்கு இந்த ஏரி குளங்கள் நிறைஞ்சு அந்த ஏரி குளத்தின் நீரை வைத்து நாங்கள் பாசனம் செய்து விவசாயம் செய்து வருகின்றோம். அந்த அளவுக்கு இப்போ இதை அவங்க இந்த மாதிரி கையகப்படுத்திட்டாங்கனாலும் மேலும் ஏரி குளங்களை அழித்துட்டாங்கனாலும் எங்களுடைய வாழ்வாதாரங்கள் மிக மிக மோசமான நிலையில் பாதிப்பாயிரும். நாங்கள் யாரும் வேற வாழ்வதற்கு எங்களுக்கு வழிவகை இல்லை. ஆகவே எங்களுக்கு இந்த sipcot நிறுவனத்தை எங்களுக்கு எங்களது பகுதியில் வராமல் தடுத்து அந்த ஏரியாவில் வந்து எங்களுக்கு பல்பொருள் பாதுகாப்பு மண்டலமாகவும் விவசாய நிலமாகவும் கட்டாயமான தீர்வு எங்களுக்கு வழங்க வேண்டும் என தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.